வ உ சி அவருடைய மணிமண்டபம் என்று கட்டி திறந்து வைத்தார். அதை நம்முடைய சரவண பெருமாள் அண்ணன் அவர்கள் சொன்னார்கள். மறைந்த தலைவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துவதில் புரட்சித்துறை அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கும் நிகரானவர்கள் யாரும் கிடையாது. நான் இங்கே வருகின்றதை சொன்னவுடன் உடனே போய் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்று சொன்னார் எடப்பாடியார் அவர்கள். சிவகாசியிலே ஐயா வ உ சி அவருடைய சிலைக்கு திருத்தங்களிலே மாலை அணிவித்து விட்டு அன்னதானங்கள் வழங்கிவிட்டு வேக வேகமாக இங்கு வந்தோம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர்கள் ஒருவராக விளங்கக்கூடிய தம்பி பந்தல் ராஜா அவர்கள் என்னிடத்தில் சொல்கின்ற பொழுது உறுதியாக வந்துவிட்டேன். நேற்று நான் சென்னையில் இருந்தேன். இரவுதான் நான் உடனடியாக கிளம்பி வந்தேன். இங்கே வந்து பார்த்தால் நீங்கள் கொடுக்கின்ற இங்கே இருக்கின்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர்கள், வ உ சி பேரவை நிர்வாகிகள் அத்தனை பேர் கொடுக்கின்ற வரவேற்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, உங்களை நம்பி வருகிறவர்களுக்கு நீங்க கொடுக்கின்ற ஒரு வரவேற்பாகத்தான் நான் எடுத்துக்கொள்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் பந்தல் ராஜா அவர்கள் சொல்கிறார், அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது நீங்கள் வ உ சி ஐயா அவர்களுக்கு பிறந்த தினத்தை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார்.
நான் இப்படி இங்கே வந்து.
நிச்சயமாக கழகத்துடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அவருடைய காலத்திலே நிச்சயம் உங்களுடைய எண்ணங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்ற உறுதியை சொல்லி வ உ சி.